ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து முதல் திருமொழி. இது ஒம்போதாவது பாசுரம். கூடியாடி உரைத்தே உரைத்தாய் என் நெஞ்சமென்பாய் துணிந்துகேள், பாடியாடி பலரும் பணிந்து ஏத்தி காண்கிலாம், ஆடு தாமரையோனும் ஈசனும் அமரர்கோனும் நின்றேத்தும் வேங்கடத்து ஆடுகூத்தனுக்கு என்ன அடிமை தொழில் பூண்டாயே. கூடியாடி உரைத்தே உரைத்தாய் என் நெஞ்சமென்பாய் துணிந்துகேள், பாடியாடி பலரும் பணிந்தேத்தி காண்கிலா, ஆடு தாமரையோனும் ஈசனும் அமரர்கோனும் நின்றேத்தும் வேங்கடத்து ஆடுகூத்தனுக்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. கூடி ஆடி உரைத்தே உரைத்தாய். கூடினா இந்த உலக விஷயங்களில் ஈடுபட்டவர்களுடன் சேர்ந்து, அவரோடு சேர்ந்து என்ன பண்ண ஆடி அவர்களோடு அவர் ஆடி அவர்கள் செய்கின்ற காரியங்களை எல்லாம் செய்து உரைத்தே உரைத்தாய், அவர்கள் சொல்லுகின்ற பேச்சையே என்னிடம் பேசி கொண்டிருந்தாய். என் நெஞ்சம் என்பாய், என்னுடைய அன்பான நெஞ்சமே, முன்பெல்லாம் நீ என்ன செஞ்சிட்டு இருந்த? உலகத்தாருடன் கூடி அவர்களோடு எல்லா போகங்களையும் அனுபவித்து, ஆடிங்கிறது அனுபவித்துன்னு வச்சுக்கலாம். உரை உரைத்ததே உரைத்தாய், அவர்கள் சொல்வதே என்னிடம் சொல்லி கொண்டிருந்தாய். இப்போ நான் உன்கிட்ட சொல்கிறேன், துணிந்துகள், நான் சொல்வதை சொல்கிறத ஒரு நம்பிக்கையோடு கேட்கணும். துணிந்துகள், ஒரு தீர்மானத்துடன் கேட்க வேண்டும். அது மாதிரி நடக்க நடப்பேன் அப்படிங்கிற ஒரு சபதத்தோடு கேட்கணும். துணிந்துகள் பாடி ஆடி பலரும் பணிந்தேத்தி காண்கிலா. பல பேர் பலவிதமாக பாடுகிறார்கள், நாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டு ஆடுகிறார்கள் பலரும். அப்புறம் பெருமானை விழுந்து சேவிக்கிறா, பணிந்து ஏத்தி காண்கிலா. ஆனால் பார்க்க முடியல அந்த பெருமாளை அப்படின்னு சொல்கிறார். பாடி ஆடி பலரும் பணிந்தேத்தி காண்கிலா, ஆடு தாமரையோனும் ஈசனும் அமரர்கோனும் நின்று ஏத்தும். ஆடு தாமரையான் அப்படின்னு பிரம்மாவை சொல்கிறார், ஈசனும் சிவபெருமானை சொல்கிறார், அமரர்கோனும் இந்திரனும் நின்று ஏத்தும். பெருமாள் முன்னாடி நின்று அவன்கிட்ட எல்லா மரியாதையோடும் அவனை வாழ்த்துகின்ற வேங்கடத்து ஆடுகூத்தனுக்கு திருவேங்கடமாமலையில் நித்தியவாசம் செய்கின்ற அந்த குட குடக்கூத்தனுக்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. புரியுறது உங்களுக்கு? படிக்க வருதுன்னு நினைக்கிறேன். பாடியாடி பலரும் பணிந்தேத்தி காண்கிலா, காண முடியாத அவன் அவன் ஆடு தாமரையோனும் ஈசனும் அமரர்கோனும் நின்று ஏத்தும் வேங்கடத்து ஆடுகூத்தனுக்கு இன்று அடிமை தொழில் பூண்டாயே. அர்த்தமாக உங்களுக்கு? பாசுரம் படிக்கலாமா? கூடியாடி உரைத்தே உரைத்ததே உரைத்தாய், கூடியாடி உரைத்ததே உரைத்தாய் என் நெஞ்சமென்பாய் துணிந்துகேள். பாடியாடி பலரும் பணிந்து ஏத்தி காண்கிலா ஆடுதாமரையோனும் ஈசனும் அமரர்கோனும் நின்று ஏத்தும் வேங்கடத்து ஆடுகூத்தனுக்கு என்ன அடிமை தொழில் பூண்டாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.